தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்றி இருபத்தி மூன்றாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் காசுகள். வேதாகமத்தில் அநேக பகுதிகளிலே காசை பற்றி சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் நாம் இந்த நாளிலே கேள்விகளை கேட்க இருக்கிறோம். வேதத்தில் காசுகள். ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோம். முதலாவது கேள்வி, நான் எத்தனை காசு என்று சொல்லுவேன், அது என்ன சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? எத்தனை காசு என்று சொல்லுவேன், அது என்ன சம்பவம் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, ஆயிரத்து நூறு வெள்ளி காசு. ஆயிரத்து நூறு வெள்ளி காசு. இதை பற்றி நம்ம எங்கே படிக்கிறோம், எந்த சம்பவத்தில் வருகிறது? ஆயிரத்து நூறு வெள்ளி காசு. இது ஒருவரை பற்றி சோதித்து அறிவதற்காக நாங்கள் இவ்வளோ பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சில பேர் சொல்கிறாங்க. சரிங்களா? ஒருவரை கண்டுபிடிக்கணும், ரகசியத்தை கண்டுபிடிக்கணும், அதுக்காக இவ்வளோ காசு ஒவ்வொருத்தரும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது யார் கொடுப்போம்னு சொன்னாங்க, என்ன சம்பவம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம். ஓகே, இது சிம்சோனுடைய சம்பவத்தில் வருகிறது. படிச்சிருக்கீங்களா? சிம்சோனுடைய சம்பவத்தில் இது வருகிறது. ஓகே, சிம்சோனுடைய பலனை அறிவதற்காக பெலிஸ்தியர் அந்த சிம்சோனோடு பழகின தெலீலாவிடம் போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவனுடைய பலம் எதில் அப்படின்னு நீ கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சா நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு தருவோம்னு சொன்னாங்க. அதில் பெலிஸ்தியர் அவங்களுடைய அங்கே இருக்கிற அதிபதிகள் அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒவ்வொருத்தராக ஆயிரத்து நூறு வெள்ளிக்காசு தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். இது நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் இதற்குரிய விடை இருப்பதை பார்க்குறோம். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் விடை இருக்கிறது. ஓகே, ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு என்பது சிம்சோனுடைய பலத்தை அறிவதற்காக தெலீலாவிடம் அந்த பெலிஸ்தரின் அதிபதிகள் நாங்கள் ஒவ்வொருத்தராக இவ்வளோ காசு தரோம்னு சொன்னாங்க. ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு. ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். எண்பது ஐந்து, சரிங்களா? எண்பது வெள்ளிக்காசு, ஐந்து வெள்ளிக்காசு. இது ஒரு வசனத்தில் ஒரு பகுதியில் இந்த ரெண்டு வெள்ளிக்காசையும் பற்றி சொல்லப்பட்டிருக்கும். எண்பது வெள்ளிக்காசு, ஐந்து வெள்ளிக்காசு. எங்கே படிக்கிறோம்? எண்பது வெள்ளிக்காசு, ஐந்து வெள்ளிக்காசு, ரெண்டும் குறிப்பிடப்பட்டிருக்கும். சரிங்களா? எண்பது வெள்ளிக்காசு, ஐந்து வெள்ளிக்காசு.
ஒருவேளை தெரியாதவங்க நீங்கள் வேதாகமத்தில் தேடலாம். மொபைல் பைபிளில் சர்ச் பண்ணி கூட நீங்கள் கண்டுபிடிங்களேன். அதாவது வேதாகமத்தில் நிறைய பகுதிகளை நம்ம தெரிந்திருக்க வேண்டும், ஆவிக்குரிய பாடங்களை கற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். எண்பது வெள்ளிக்காசு, ஐந்து வெள்ளிக்காசு எங்கே படிக்கிறோம்? ஓகே, சமாரியாவிலே பஞ்சம் ஏற்பட்டதாக படிக்கிறோம். அந்த சமாரியாவிலே பஞ்சம் ஏற்பட்ட பொழுது கழுதை தலை எண்பது வெள்ளிக்காசுக்கும் கார்படி பயிறு, அதாவது புறாவுக்கு போடுகிற பயிறு ஐந்து வெள்ளிக்காசுக்கும் விற்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். சமாரியாவிலே பஞ்சம் ஏற்பட்டது, கழுதை தலை எண்பது வெள்ளிக்காசுக்கும் கார்படி புறாவுக்கு போடுகிற பயிறு ஐந்து வெள்ளிக்காசுக்காகவும் விற்கப்பட்டதாக வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். ஓகே, இதுதான் இரண்டாவது கேள்விக்கான விடை. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி, அறுநூறு வெள்ளிக்காசு நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. அறுநூறு வெள்ளிக்காசு நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. சரி, எங்கே சொல்லப்பட்டுள்ளது? அறுநூறு வெள்ளிக்காசு நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. இதுதான் மூன்றாவது கேள்வி. இதை பற்றி படிச்சிருக்கீங்களா? அறுநூறு வெள்ளிக்காசு நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. இது சாலமோனுடைய சம்பவத்தில் வருகிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, விடை என்ன அப்படின்னு சொன்னால் ஒன்றாஜாக்கள் பத்தாம் அதிகாரம் இருபத்தொம்போதாம் வசனத்தில் இருக்குது. சாலமோன் தன்னுடைய படையை பலப்படுத்துவதற்காக எகிப்திலிருந்து அறுநூறு வெள்ளிக்காசு மதிப்புடைய ரதத்தையும் நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசுடைய குதிரை இதையும் வாங்கிட்டு வந்தாங்களாம். சரிங்களா? ரதத்தினுடைய விலை அறுநூறு வெள்ளிக்காசு, அதே போல் குதிரையினுடைய விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் நம்ம வாசிக்கிறோம். சாலமோன் எகிப்திலிருந்து அதை வாங்கி கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இதுதான் மூன்றாவது கேள்விக்கான பதில். ஓகே, நான்காவது கேள்விக்கு செல்வோம். நான்காவது கேள்வி, ஐநூறு வெள்ளிக்காசு ஐம்பது வெள்ளிக்காசு. ஐநூறு வெள்ளிக்காசு ஐம்பது வெள்ளிக்காசு. இது புதிய ஏற்பாட்டிலுள்ள ஒரு காட்சி. ஐநூறு வெள்ளிக்காசு ஐம்பது வெள்ளிக்காசு எந்த சம்பவத்தில் அல்லது எந்த உரையாடலில் இந்த வெள்ளிக்காசு வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஐநூறு வெள்ளிக்காசு ஐம்பது வெள்ளிக்காசு. பார்ப்போம், யார் கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாம். இது அதிகமாக பிரபலமான பகுதி தான் இது வேதாகமத்தில்.
ஒரு ஓமையில் ஆண்டவர் சொன்னதை நம்ம பார்க்குறோம். ஐநூறு ஐம்பது வெள்ளிக்காசு, ஐநூறு வெள்ளிக்காசு, ஐம்பது வெள்ளிக்காசு அப்படிங்கிறது தான் ஆண்டவர் சொன்ன காரியம். எங்கே படிக்கிறோம்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, விடையை நானும் சொல்லிடுறேன், சரிங்களா? இது சீமோனுடைய வீட்டில் வந்து பந்தி நடக்குது, விருந்து நடக்குது. அந்த விருந்தில் ஆண்டவர் கலந்து கொள்கிறாரு. இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தை அந்த மரியாள் அந்த தைலத்தை கொண்டு துடைக்கிறாங்க, சரிங்களா? அப்போது இந்த சீமோன் வந்து ஒரு மாதிரி பேசுகிறாரு, இவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியை பாதத்தை இந்த பெண்மணி வந்து துடைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது ஆண்டவர் சொன்ன ஓமை, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேர் கடன் பட்டிருந்தாங்க. ஒரு மனுஷன் ஐநூறு வெள்ளிக்காசு, இன்னொரு மனுஷன் ஐம்பது வெள்ளிக்காசு. அந்த ரெண்டு பேருக்கும் இந்த மனிதன் வந்து மன்னிச்சிடுறார், ரெண்டு பேருடைய கடனையும் மன்னிச்சிடுறாரு. அப்போது அந்த மன்னித்ததில் எவன் அதிக அன்புள்ளவனாக விசுவாசம் உள்ளவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சீமோனை பார்த்து கேட்குறாரு. அதாவது யார் வந்து ரொம்ப அதனுடைய தன்மையை உணர்வான் அப்படின்னு சொல்லும் பொழுது சீமோன் சொல்கிறாரு, ஆமாம், அதிக கடன்பட்டவன் மன்னிக்கப்பட்டது தான், அவன்தான் அதை பெரிதாக நினைப்பான், பெரிதாக அன்பு கூறுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல தான் அந்த மரியாள் தன்னுடைய பாதத்தை துடைத்ததை ஆண்டவர் அப்படிப்பட்ட மன்னிப்பை அந்த சகோதரிக்கு கொடுத்ததாக அங்கே ஆண்டவர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஐநூறு வெள்ளிக்காசு ஒருத்தனுக்கு மன்னிக்கப்படுகிறது, ஐம்பது வெள்ளிக்காசு ஒருத்தனுக்கு மன்னிக்கப்படுது. ஆண்டவர் அழகாக இந்த ஓமையை சீமோனுக்கு சொன்னதை நம்ம பார்க்குறோம். இது வந்து லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் இருக்குது. லூக்கா ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வாக்கியத்தில் விடை இருப்பதை பார்க்குறோம். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். ஓகே, பதினைந்து வெள்ளிக்காசு, பதினைந்து வெள்ளிக்காசு இது வந்து பழைய ஏற்பாட்டில், சரிங்களா? பதினைந்து வெள்ளிக்காசு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பதினைந்து வெள்ளிக்காசு. இது ஒரு வேசி அல்லது உபசார சிறியை குறிக்கிற ஒரு சம்பவம். வேசி உபசார சிறியை குறிக்கின்ற ஒரு சம்பவம், ஒரு தீர்க்கதரிசன புத்தகம். ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளோ அதிகமாக நேசிக்கிறாரு, அவர்களை மீட்டுக்கொள்ள எவ்வளவு பிரயத்தனம் பண்ணார் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் வலியுறுத்துது. அப்படின்னா அது எங்கே இருக்குது?
பதினைந்து வெள்ளிக்காசு. ஐந்தாவது கேள்வி இது. கண்டுபிடிச்சிங்களா விடை? பதினைந்து வெள்ளிக்காசு, பழைய ஏற்பாடு. ஓகே, ஆண்டவர் ஓசியா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்கிறாரு, நீ ஒரு வேசியை போய் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்கிறார். அப்போது அந்த வேசியை பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் சில படி வார்கோதுமைகளுக்கும் அவர் வாங்கினதாக வேதாகமத்தில் படிக்கிறோம். ஓசியா மூணாம் அதிகாரம் ரெண்டாவது வாக்கியத்தில் இருக்குது. இந்த ஓசியா அந்த வேசியான பெண்ணை, கோமேர் என்று சொல்லுவோம், அவளை பதினைந்து வெள்ளிக்காசு கொடுத்து வாங்கினார். நீ இனிமேல் உபசாரம் பண்ணாத, யாரு கூடயும் சேராத, எனக்காக காத்துரு, நான் வருவேன், உன்னை கூப்பிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இது எதுக்கு அடையாளமாக ஆண்டவர் சொன்னார் அப்படின்னா, வேசி மார்க்கத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வந்து மீட்டு கொண்ட அனுபவம், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு உதாரணம் தான் இது என்பதை பார்க்குறோம். ஓசியா கோமேர் சம்பவத்தில் பதினைந்து வெள்ளிக்காசு கொடுத்து அந்த கோமேரை இந்த ஓசியா வாங்கினதாக நம்ம பார்க்குறோம். ஓசியா மூணாம் அதிகாரம் ரெண்டாவது வாக்கியத்தில் விடை இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். இருபது வெள்ளிக்காசு, இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். இருபது வெள்ளிக்காசு, இருபது வெள்ளிக்காசு. இதுக்கு க்ளூ கொடுக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சம்பவம். இருபது வெள்ளிக்காசுன்னு சொன்னால் நம்ம அடிக்கடி இந்த கேள்வியில் கேட்டு அதுக்கு பதில் அளிச்சிருக்கோம். இருபது வெள்ளிக்காசு நீங்கள் படிக்கிறோம், பழைய ஏற்பாடு. இருபது வெள்ளிக்காசு. ஓகே, விடை இஸ்மவேலருடைய கையில் கையில் மீதியானியரால் இந்த யோசேப்பு இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? இருபது வெள்ளிக்காசுக்காக இந்த யோசேப்பு விற்கப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வாக்கியத்தில் விடை இருக்கிறத பார்க்குறோம். ஓகே, ஏழாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ஏழாவது கேள்வி. ஓகே, இந்த சம்பவத்தில் பத்து வெள்ளிக்காசு மற்றும் ஆயிரம் வெள்ளிக்காசு வரும். சரிங்களா? ஒரு வசனத்தில் பத்து வெள்ளிக்காசு, அப்படியே அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வெள்ளிக்காசு அப்படின்னு வரும். அது ரெண்டு பேருக்கு நடந்த உரையாடலில் இந்த பேச்சில் இந்த வெள்ளிக்காசை பற்றி வருவதை நம்ம பார்க்குறோம். இது பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டில் பத்து வெள்ளிக்காசும் அடுத்து பார்த்திங்கன்னா நூறு வெள்ளிக்காசு அப்படின்னு உரையாடலில் வருவதை பார்க்குறோம். யாருடைய உரையாடல் இப்படி நடந்துச்சு, இந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்.
பத்து வெள்ளிக்காசு, ஆயிரம் வெள்ளிக்காசு. ஓகே, இந்த கேள்விகளுக்கான விடை வந்து நமக்கு அறிமுகம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் இந்த பகுதியை நம்ம படிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த பகுதியையும் படித்து நம்ம தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பத்து வெள்ளிக்காசு, ஆயிரம் வெள்ளிக்காசு பழைய ஏற்பாட்டில். ஓகே, இது அப்சலோமுடைய காரியத்தில் வருது. அப்சலோம் வந்து கோவேர் கழுதையில் போகையில் அங்கே மரத்தில் தொங்கிட்டு இருந்தான். சரியா, மரத்தில் தொங்குறான். அவனுடைய தலைமயிர் மரத்தில் மாட்டிக்கிடுது. அப்போது இந்த செய்தியை ஒரு சேவகன் வந்து யோவாப்ட்ட சொல்கிறான், இப்படி அப்சலோம் வந்து தலை மாட்டி தொங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நீ அவனை அப்படியே வெட்டி சாய்ச்சிருக்கலாம்ல, கொன்று இருக்கலாம்ல, நான் உனக்கு பத்து வெள்ளிக்காசு கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அதுக்கு அந்த சேவகன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ ஆயிரம் வெள்ளிக்காசு தந்தாலும் நான் அவனை கொல்ல மாட்டேன், ஏன்னா நம்முடைய ராஜா தாவீது சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நீ ஆயிரம் வெள்ளிக்காசு கொடுத்தாலும் அவனை நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன காரியத்தை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில் வந்து பத்து வெள்ளிக்காசு ஆயிரம் வெள்ளிக்காசு வருவதை நம்ம பார்க்குறோம். அந்த யுத்தத்தில் அதுக்கு பிறகு அந்த அப்சலோம் மடிந்து போகிறது பார்க்குறோம். அந்த அப்சலோமுக்காக தாவீது அழுறாரு, அப்சலோமே என் மகனே, அப்சலோமே என் மகனே என்று கண்ணீர் விட்டு அழுவதை நம்ம பார்க்குறோம். தாவீது ஆண்டவர் பிரியமாக நடந்தார். அப்சலோம் வழி விலகி போனார், அது நமக்கு நன்றாக தெரியும். அதனால் தாவீது அதனுடைய விளைவுகளை கட்டுப்படுத்த முடியலை, அவர் மரித்து போன அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் தாவீதுக்கு வேதனை தாங்க முடியலை, அழுறார். பத்து வெள்ளிக்காசு ஆயிரம் வெள்ளிக்காசு. இது ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வாக்கியத்தில் விடை இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, எட்டாவது கேள்விக்கு நம்ம செல்லுவோம். ஆயிரம் வெள்ளிக்காசு. சரிங்களா? ஆயிரம் வெள்ளிக்காசு. எட்டாவது கேள்வி, ஆயிரம் வெள்ளிக்காசு. எங்கே படிக்கிறோம் ஆயிரம் வெள்ளிக்காசு? இப்போ ஒரு சம்பவத்தில் நம்ம ஆயிரம் வெள்ளிக்காசு நம்ம படித்தோம், அதோடு சேர்ந்து பத்து வெள்ளிக்காசு வருது. ஆனால் இது தனியாக ஆயிரம் வெள்ளிக்காசு வருது. இது பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் தான் இருக்குது, அதுவும் ஆதியாகம புத்தகத்தில் தான் இருக்குது. ஓகே, விடை என்ன தெரியுமா? சாராள் வந்து அபிமெலேக்கோட உறவாடுறாங்க, பேசுகிறாங்க. அப்போது அபிமெலேக்கு சொன்ன காரியம், ஆபிரகாமுக்கு ஆயிரம் வெள்ளிக்காசு அவர் கொடுத்ததாக சொல்கிறார். ஆயிரம் வெள்ளிக்காசு ஆபிரகாமுக்கு கொடுத்ததாக சாராளிடம் அபிமெலேக்கு சொன்னதை நம்ம பார்க்குறோம். ஓகே, ஆயிரம் வெள்ளிக்காசு. ஓகே, இந்த நாளின் ஒன்பதாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். நூறு வெள்ளிக்காசு. வேதாகமத்தில் நூறு வெள்ளிக்காசை பற்றி நம்ம படிக்கிறோம். எங்கே படிக்கிறோம்? யாருடைய சம்பவத்தில் இது வருகிறது? நூறு வெள்ளிக்காசு.
நூறு வெள்ளிக்காசு யாருடைய சம்பவத்தில் வருகிறது? நூறு வெள்ளிக்காசு பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டில் நூறு வெள்ளிக்காசு யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். நூறு வெள்ளிக்காசு இது முற்பிதாக்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியம். நூறு வெள்ளிக்காசு. ஓகே, விடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆதியாகம புத்தகத்தில் இருக்குது. இந்த யாக்கோபு யாக்கோபு எமோரியர் கையிலிருந்து நூறு வெள்ளிக்காசுக்கு ஒரு நிலத்தை வாங்குறார். அந்த நிலத்துல தான் அவர் கூடாரம் போட்டாருன்னு சொல்லி படிக்கிறோம். அங்கே தான் ஏல் எலோகே அப்படின்னு பெயரிடுறார். ஏல் எலோகே அப்படிங்கிற ஒரு பெயர் வைத்ததை நம்ம பார்க்குறோம். ஓகே, இது ஒன்பதாவது கேள்வி. கடைசி மற்றும் பத்தாவது கேள்விக்கு நம்ம வந்துவிட்டோம். ஓகே, பத்து வெள்ளிக்காசு எங்கே படிக்கிறோம்? பத்து வெள்ளிக்காசு ரொம்ப எளிதான கேள்வி தானே. பத்து வெள்ளிக்காசு, பத்து வெள்ளிக்காசு. விடை என்பது ஆண்டவர் சொன்ன உவமை. ஒரு ஸ்திரீ பத்து வெள்ளிக்காசை உடையவங்களாக இருக்கிறாங்க. அதில் ஒன்றை தொலைச்சிடுறாங்க. அதை விளக்கு கொளுத்தி பெருக்கி அந்த காசை தேடி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆண்டவர் இதோடு சேர்ந்து கெட்டகுமாரன், அந்த நூறு ஆடு உவமை, அதெல்லாம் வந்து அவருடைய மீட்பின் திட்டம், அவருடைய ரட்சிப்பின் திட்டம். ஆண்டவர் வந்து ஒரு ஆத்துமாவானாலும் எவ்வளவு அதில் விருப்பம் கொள்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இதுதான் பத்தாவது கேள்வி. இந்த நாளில் வேதத்தில் காசுகள் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வினாடி நிகழ்ச்சி நடத்தினோம். எல்லாரும் உற்சாகமாய் பங்கு பெற்றீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. மறுபடியும் ஒரு நிகழ்விலே நாம் இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.